சமீப காலமாக நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவுக்கு ஏகப்பட்ட கெட்ட பெயர். சோசியல் மீடியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பயங்கரமாக கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. எதில் ஆரம்பிச்சது அப்படின்னா, நம்ம இயக்குனர் அமீரோட அந்த பருத்திவீரன் பஞ்சாயத்தில் ஆரம்பிச்சது. நம்ம ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பாளர் ஞானவேல்ராஜ் அவர்கள் ஒரே ஒரு பேட்டி தான் கொடுத்தாரு. அந்த பேட்டி டோட்டலாக பேக்ஃபயர் ஆகி சிவகுமார் சாரையும் சூர்யா, கார்த்தி இப்படி டோட்டலாக எல்லாத்தையுமே டேமேஜ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அந்த சூடு அடங்குறதுக்குள்ள நம்ம புரட்சி கலைஞர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட இறப்புக்கு வந்து அவங்க வந்து கடைசி அஞ்சலி செலுத்தவே இல்லை. இறுதி அஞ்சலி செலுத்தாமல் ஃபாரினில் புத்தாண்டை கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதுவும் சூர்யா வந்து காரில் போயிட்டே வீடியோ போட்டார். அவருக்கு வந்து அடிப்படை நாகரிகமே இல்லையா, கேப்டன் அவமரியாதை செய்கிறாரா அப்படிங்கிற சர்ச்சை பயங்கரமாக எழுந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் திரும்ப வந்து கேப்டன் சமாதிக்கு அஞ்சலி செலுத்தும் போது கண்ணீர் விட்டு கதறி எழுந்தார். எப்பா என்ன நடிப்புடா, எப்படி ஒரு வாரம் கழித்து இந்த அழுகை வருமா, காரில் போயிட்டு இருந்தார், அப்போ கூட ரொம்ப தெம்பாக தான் வீடியோ போட்டார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ட்ரோல் பண்ணி அவர் வந்து கழுவி கழுவி ஊற்றிறாங்க. ஸோ இப்படி ஒரு சூர்யாவுக்கு கெட்ட பேர் இருக்கிற நேரத்தில் ஒரு நல்ல தகவல் வந்திருக்கு. அதாவது இயக்குனர் மணிபாரதி அன்பே அன்பே படங்களை இயக்கியவர், தற்போது பேட்டரி அப்படிங்கிற படத்தை இயந்தார். அந்த இயக்குனர் பார்த்தீங்கன்னா சூர்யாவோட ஆரம்பகால படங்களில் வந்து அவர் வந்து அசோசியேட் டைரக்டராக பணிபுரிஞ்சவர். அதாவது சூர்யா அறிமுகமான நேருக்கு நேர் படத்திலேயே அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் அப்புறம் சில படங்கள் அசோசியேட்டாகவும் பணிபுரிஞ்சவர். அப்போது சூர்யாவிடம் வந்து ஒரு நல்ல பழக்கம் ஏற்பட்டிருக்கு. சூர்யாவும் பார்த்தீங்கன்னா அவருடைய உலக்க பார்த்து சிலாகிச்சிருக்காரு. சூர்யா அப்போது ஆரம்ப கால தடுமாறிட்டு இருந்த டைமில், ஏன்னா அவருக்கு ஃபைட் வருது, டான்ஸ் வராது, நடிப்பு வருது, எதுவுமே வராத டைமில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் தான் அவங்களுக்கு ஆதரவு சொல்லுவாங்களாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் நம்ம இயக்குனர் மணிபாரதி அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை, எப்படி நேருக்கு நேரில் வந்து நடித்து முடிச்சார் சூர்யா. பல வருடங்கள் ஆயிடுச்சு, மணிபாரதி அவர் சந்திக்கவே இல்லை. பல வருடங்களுக்கு பிறகு சூர்யா எங்கேயோ மிகப்பெரிய உயரத்துக்கு போயிட்டார், பல வெற்றி படம் கொடுத்து. அந்த நேரத்தில் மணிபாரதி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய குழந்தைக்கு வந்து காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு முடியலையாம். கிட்டத்தட்ட இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்க அந்த பெண் கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு ஃபீஸ் கட்டியாச்சு, 4வது வருஷத்துக்கு ஃபீஸ் கட்ட முடியல. அப்பன்னு பார்த்து மணிபாரதி அவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பும் இல்லையா, எந்த படத்தையும் ஒர்க் பண்ண முடியல. ஸோ நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் கேட்டு பார்த்துட்டு யாருமே தராமல் கையை விரிச்சிட்டாங்களாம். கடைசியாக சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணலாமா இல்லை மெசேஜ் பண்ணலாமா, அவருடைய நம்பர் இருக்குது, எப்போவோ பார்த்தது, எப்போவோ பழகுனது, சந்தித்தது, நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாரா, இப்படி நம்ம உதவி கேட்குறோமே, கடன் கேட்குறோமே அப்படின்னு நினச்சிக்குவாரோ அப்படிலாம் ஒரு தயக்கத்தோடைய ஒரு மெசேஜ் போட்டாராம். சார் இது மாதிரி என்னுடைய பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டணும், 4வது வருஷம் 3 வருஷம் கட்டிட்டேன், கொஞ்சம் நீங்கள் ஹெல்ப் பண்ணால் பரவாயில்ல அப்படின்னு மெசேஜ் போட்டாராம். அவர் வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணவே இல்லையாம். சரி ஓகே மெசேஜ் போட்டோம், அவர் ரிப்ளை பண்ணுறாரோ நம்ம செய்கிறாரோ அடுத்த விஷயம் அப்படின்னு விட்டாராம். ஆனால் சரியாக ஒரு நாள் கழித்து சூர்யா ஆஃபீஸ்லேருந்து நம்ம மணிபாரதிக்கு காலு, சார் நீங்கள் எவ்வளோ பீஸ் கேட்டிங்களோ எவ்வளோ பணம் கேட்டிங்களோ அந்த அமௌண்ட்டு மிகப்பெரிய தொகை, அதை அப்படியே செக்கு போட்டு வச்சுருந்தாங்க, நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிடலாம் சார் அப்படின்னு ஃபோன் வந்துச்சான். உடனே சூர்யாவுக்கு நன்றி சொல்ல சூர்யா அவர்கள் ரிப்ளைல வந்து பரவாயில்லைங்க சார், எனக்கு யாருக்கு எப்போ செய்யணும்னு தெரியும், யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியும், நிச்சயமாக நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த உதவியை நீங்கள் வந்து வாங்கி ஆகணும், நீங்கள் அதை பற்றி கவலையப்படாதீங்கன்னு நிறைய ஆறுதல் வார்த்தைகள் வந்து மெசேஜில் சொன்னாராம். இந்த விஷயத்தை மணிபாரதி அவர்களே இப்போ ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஸோ சூர்யா அவர்களுக்கு இப்போ சமீபத்தில் நிறைய கெட்ட பேர் இருந்தாலும் கூட அடிப்படையில் அவர் ரொம்ப நல்ல மனிதர் அப்படிங்கிறதுக்கான உதாரணத்தில் இது ஒன்று அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்தில் பதிவு செஞ்சே ஆகணும்.